பழைய ஆளுப்பா நம்ம T T F. ஆயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளை நான் ஏழாயிரம் ரூபா பொருள் மூணாயிரத்தி ஐநூறு ரூபா உங்களுக்காண்டி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி வித்துட்டு இருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே T T F பயங்கரமான ஆளுதான். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப அவர் ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து T T F எவ்வளவு பெரிய ரேசர் அப்படின்றது வந்து தெரியும். இவர் வந்து இப்ப சமீபத்துல பிட்சாப் அப்படின்ற ஒரு கடை வந்து ஓபன் பண்ணிருக்காருங்க. இந்த கடையில வந்து பைக் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ் டிராக்கருக்கு இவர் பெரிய மார்க்கெட்டிங் வந்து பண்ணிருக்காரு. ஜிபிஎஸ் டிராக்கரை பத்தி எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதை வண்டியில மாட்டிட்டோம் அப்படின்னா வண்டி எங்க இருக்கு, எவ்வளவு ஸ்பீட்ல ஓடுது ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டுபிடிச்சுக்கலாம். சப்போஸ் யாராவது வந்து வண்டியை திருடி இருந்தாங்கன்னா கூட அந்த வண்டியை வந்து நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிக்க முடியும். இதை பத்தி மனுஷன் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிருக்காரு. இந்த ஜிபிஎஸ் டிராக்கரோட விலை ஏழாயிரம் ரூபாங்க. நான் நம்ம பசங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ்காண்டி இதை ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்காண்டி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து கொடுக்குறேன். இதனால எனக்கு லாபம் இல்லைந்தான், அது உங்களுக்கே வந்து தெரியும். இருந்தாலும் நம்ம பசங்களுக்காண்டி ஒரு வருஷம் நான் கடைக்கு வாடகை சும்மா கட்ட மாட்டேனா, அதனால நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஆஃபரை வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து கேட்டோன்னே நிறைய பேர் உண்மைன்னு நம்பிட்டு பரவாயில்லப்பா ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் பிரைஸே வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்பில் உள்ள பொருளை அப்படியே டபுளுக்கு அதிகமா வந்து இந்த மனுஷன் வந்து வித்துட்டு இருக்காரு. இதுல பெருத்த காமெடியான விஷயம் என்னன்னா, இந்த பொருளோட மதிப்பு ஏழாயிரம் ரூபாயா, ஏழாயிரம் ரூபாயில இருந்து நம்மளுக்காண்டி குறைச்சு லாபமே இல்லாம மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாரா. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எவ்வளவு கோபம் வந்து வருது. இதுல இந்த ஜிபிஎஸ் டிராக்கரை இவரா ஓனா மேனுபேக்சர் பண்ணா கூட பரவாயில்ல, ஏதாவது குவாலிட்டியா பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த காசு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பணத்தை கொடுத்து வாங்கலாம். இதுல அவர் ஒண்ணுமே வந்து பண்ணல. இந்த ஜிபிஎஸ் டிராக்கரை வந்து இன்னொரு இடத்துல இருந்து வாங்கி அதுக்கு இம்புட்டு காசு லாபத்துக்கு வச்சு வந்து விற்கிறாங்க. எதுக்கு தெரியுமா இவ்வளவு காசு? அந்த ஜிபிஎஸ் டிராக்கரை வந்து வாங்கி அதுல ஜஸ்ட் வந்து T T F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கரை வந்து ஒட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டிக்கருக்கு தாங்க இம்புட்டு காசு. இதெல்லாம் வந்து கேட்கும் போது எம்புட்டு வேடிக்கையா இருக்கு. இதே மாதிரி பேசி பேசி எவ்வளவு நம்ம காசை வந்து ஆட்டையை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆஃபர்ன்ற பேர்ல பல இடத்துல இந்த மாதிரி தாங்க வந்து நடக்குது. ஏன்னா நம்ம பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னு சொன்னோன்னே வாயை பொழந்துட்டு போவோம், பரவாயில்லையே பாதிக்கு பாதி கம்மியாகுது, ஒண்ணுக்கு ரெண்டு ஐட்டத்தை சேர்த்து எடு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனா அவங்க நம்மளோட தெளிவா என்ன தெரியுமா பண்ணிருப்பாங்க, நூறு ரூபா மதிப்பிலான பொருளை இருநூறு ரூபா ரேட்டை போட்டு தாக்கி இருநூறு ரூபாப்பா இந்த பொருளோட ரேட்டு, ஆனா நான் உங்களுக்காண்டி ஐம்பது சதவீதம் கம்மி பண்ணி தரேன், நூறு ரூபா தான் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம தலையிலே வந்து டிஸ்கவுண்டே பண்ணாம கட்டி விட்டுட்டு போயிருவாங்க. இதுதான் பல இடத்துல ஆஃபர்ன்ற பேர்ல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதனால நமக்கு ஆஃபர்னு சொல்லிட்டு ஏதாவது பொருளை கொடுத்தா கூட நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுதான் வந்து வாங்கணும், அந்த காசுக்கு வந்து அந்த பொருள் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி பல விஷயத்துல காசை கொடுத்து ஏமாறாம கொஞ்சம் யோசிச்சு எந்த பொருளையும் வாங்குங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.